வணக்கம். இப்போ நம்ம பார்க்க வந்துக்கிற பூமி பார்த்தீங்கன்னா ஒரு 4 ஏக்கர் விவசாய நிலங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா palladam டு udumalaipettai மெயின் ரோட்லேருந்துங்க ஒரு 3 கிலோமீட்டர் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. பூமி பார்த்தீங்கன்னா தார் ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்குதுங்க. இதோட ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 400 அடி பக்கம் வருங்க. காடு வந்துங்க கிழக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. பூமி வந்து ஒரே ஸ்கொயராக வந்துருங்க. இது ரோடு பேஸுங்க. வில்லேஜுக்கு பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே வந்துருங்க பூமி. பக்கத்துலேயே பாருங்கள் வீடுகளாக இருக்குதுங்க. சுற்றியும் தென்னந்தோப்பு ஏரியாங்க இது. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா கிணறோ சர்வீஸ் எதுவும் கிடையாதுங்க. PAP வாய்க்கால் தண்ணி மட்டும் பாயுங்க. உங்களுக்கு 4 ஏக்கராக்கு பார்த்தீங்கன்னா 400 அடி ரோடு பேஸ் வருங்க. உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போகிறதுக்கு இது அருமையான பூமிங்க. gudimangalam ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6 கிலோமீட்டரும், பெதப்பம்பட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5.5 கிலோமீட்டர் வர்ற மாதிரி இருக்குங்க. ஃபுல்லாக வந்து மக்காச்சோளம் போட்டிருக்கிறாங்க. காடு பார்த்தீங்கன்னா ஒரே ஸ்கொயராக வந்துருங்க, எங்கேயும் இழுக்காதுங்க. நம்ம வாங்கி தோப்பு பண்ணுற அப்படின்னு தான் கிணறு நம்ம வெட்டி சர்வீஸ் வாங்கிக்கிற மாதிரி இருக்குங்க. வடவோடு பார்த்தீங்கன்னா மக்காச்சோள பயிர் முடியுது பார்த்தீங்களா, அது வரைக்கும் வருங்க. அந்த வீடுகள் தெரியுது பார்த்தீங்களா. ஊருக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குதுங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 4 ஏக்கராங்க. 4 ஏக்கராக்கு PAP வாய்க்கால் தண்ணி மட்டும் பாயுங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரோட விலை பார்த்தீங்கன்னா 43 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 4 ஏக்கராங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போடலாங்க. ஏதாவது கம்பெனி குடோனு எல்லாத்துக்குமே செட் ஆகுது. ஏன்னா இங்கேருந்து மெயின் ரோடு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 3 கிலோமீட்டர் தான் வருங்க. palladam டு udumalaipettai மெயின் ரோடுங்க. தார் ரோட்டு மேலேயே இருக்குதுங்க. ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 400 அடி பக்கம் வருங்க.
இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்துங்க 43 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 4 ஏக்கராங்க. இந்த பூமி பார்க்குற அப்படின்னு தான் என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.